மதுரையில் மருத்துவத்துறையில் நோய் கண்டறிதல் பிரிவில் முன்னணியில் இருக்கும் நியூபெர்க் டயக்னாஸ்டிக்ஸ் மதுரையில் அதன் புதிய நவீன ரீஜனல் ரெஃபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஆரோக்கிய மையத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. நியூபெர்க் போஸ் மதுரையில் NABL அங்கீகாரம் பெற்ற ஒரே முழுமையான மேம்பட்ட குறிப்பு ஆய்வகமாக உள்ளது. இந்த மேம்பட்ட வசதியை நரம்பியல் நிபுணர் டாக்டர் எஸ் மீனாட்சி சுந்தரம், நியூபெர்க் டயக்னாஸ்டிக்ஸின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜேஸ்கே வேலு, போஸ் லேப்ஸ் நிறுவனர் டாக்டர் புரட்சிமணி ஆகியோர் திறந்து வைத்தனர். நியூபெர்க் போஸ் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் அறிவரசன் உடனிருந்தார்.
இங்கே பாருங்க sir.
Now I request Doctor
Group. Now, of course, here we have taken this building, combining both of our group companies. One is Maxivision Eye Hospital and Neuberg Bose, to come together and uh, probably create this infrastructure. And if you could later see the laboratory, it's probably the largest uh, infrastructure of lab medicine in Madurai, and uh, incorporating all kind of laboratory medicine uh, discipline from biochemistry, hematology, molecular biology, histopathology, uh, and uh, you know almost uh, flow cytometry, and every um, uh, branch of lab medicine has been brought in. So from now, most of the assays, most of the laboratory investigation, what is required in Madurai can be carried out right here under the able.
நாங்கள்லாம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக படித்த பொழுது ஒரு லேபை பற்றி சிறப்பாக பேசுவாங்க. அவங்க அப்பா இவரை இவரை சொல்லக்கூடாது, அவங்க அப்பாவை தான் சொல்லணும். சரியாக தோணி பேர் வச்சார் பாருங்க. பயங்கரமான புரட்சி பண்ணுற மணியான ஒரு ஆளாக இருக்க போகிறாங்க, தான் புரட்சி மணி அப்படின்னு அவருக்கு பேர் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதனால லேப் அப்படிங்கிறதுல ஒரு புரட்சி பண்ண புரட்சி மணி சார். எங்கள் அப்பா தான் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் சார். எங்கள் அப்பா ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தாங்க, எங்கள் அம்மா ஸ்டாஃப் நர்ஸாக இருந்தாங்க. உங்களை பற்றி நிறைய தடவை எங்களுக்கு பேர் சொல்லுவேன் சார். எங்கள் டீச்சர்ஸ்லாம் உங்களை பற்றி சொல்லுவாங்க. அந்த ஒரு சிறப்பான அந்த பழமையையும் மதுரையின் பழமையும் இப்பொழுது எல்லா நவநாகரிக உருவத்தில் தேவையான எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய புதுமையை கலந்த இந்த நியூபர்க் அப்படிங்கிற ஒரு மகாத்மியத்தையும் ரெண்டையும் சேர்த்த ஒரு நியூபர்க் போஸ் அப்படிங்கிறது இங்கே அமையிறதுங்கிறது ஒரு மிகச்சிறந்த விஷயமா எங்களால் பார்க்கப்படுகிறது.
ஸோ வந்ததுக்கு நன்றி. என் பேர் டாக்டர் அறிவரசன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மதுரையில் Standalone லேப், தனியார் லேப்ல N A B L வாங்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லேப் நம்ம தான். முந்தையெல்லாம் சாம்பிள் சார் அப்படின்னு சொன்ன மாதிரி வெளியூருக்கு போகும். இப்போ அதெல்லாம் பண்ண தேவையில்லை. வெல்னஸ் சென்டர்னு சொல்லுவோம். ஸ்கேன், எக்கோ. ஸோ யூஸ்வலாக நம்மளுக்கு ஏதாவது கேன்சர் வந்ததுக்கு பின்னாடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லை வரப்போகிற அறிகுறிகள் இருக்குன்னாலும் பார்க்கக்கூடிய திறமைகள் நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி புதுவிதமான வசதிகளை வச்சு.
நம்ம பேஷண்ட்ஸ்க்கு பெனிஃபிட் பண்ணும்.
நியூபர்க் டயக்னாஸ்டிக்கோட சேர்மன். இப்போ இந்த நியூபர்க் போஸோட ரெஃபரன்ஸ் லெபார்டரி வந்து மதுரையில் தொடங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பத்து கிளைகள் வந்து மதுரையை சுற்றி உள்ள மற்ற இடங்களில் தொடங்கியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லேப் இன்வெஸ்டிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் different kind of investigation நியூபர்க் குழுமத்தில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆறாயிரம் டெஸ்ட்டும் வந்து இப்போ மதுரையும் மதுரை பக்கத்தில் உள்ள ஆஹ், ஊருங்களுக்கும் டிஸ்ட்ரிக்ட்களுக்கும் இப்போ பயன்படுற மாதிரி இந்த ஃபெசிலிட்டியை உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த புதுசாக வந்திருக்க இந்த new area of medicine, personalised medicine, precision medicine சொல்கிற ஏரியாவுக்கு வந்து இப்போ புது புது வகையான பரிசோதனைகள் தேவைப்படுது. ஜீனோமிக்ஸ், மெட்டபாலோமிக்ஸ், புரோட்டியோமிக்ஸ், இம்யூனோஹிஸ்டோகெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி ம- ம- மி- மிக ஆஹ், தரம் வாய்ந்த உயர்ந்த ம- சேவைகள் தேவைப்படுது. அதுக்கு வந்து வே- வேண்டிய எல்லா எல்லா ஃபெசிலிட்டிஸும் மதுரையிலே இந்த பில்டிங்ல பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து N A B L, National Accredited Accreditation Board of Laboratories, N A B L accreditation தனியார் பரிசோதனை நிலையத்துக்கு முதல் முறையாக தமிழ்நாடு ம- ம- மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேயே இங்கே தான் ஃபர்ஸ்ட் வந்துருக்கு. ஸோ அது வந்து அது அந்த என்ஏபிஎல்லோட என்ன அது அர்த்தம்னா, இங்கே பண்ணுற எல்லா டெஸ்ட்டும் ஒரு குவாலிட்டியாக தரமாக பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக அந்த என்ஏபிஎல் அக்ரிடேஷன் அமைஞ்சிருக்கு. போகிறதுக்காக இது வழி பண்ணி.
கே சாலை, அதுக்கப்புறம் சிம்மக்கல், சிவகாசி, கோச்சடை, சாத்தூர், இந்த மாதிரி பக்கம்.
டே பை டே டிசீஸஸோட நம்ம லேபுக்கும் மற்ற.
சார், பேஸ்.